யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலேயே இவங்க கலைத்துறைகளில் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்திறமைகள் நிறையவே இருக்கும். இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே ஒரு நல்ல ஈடுபாடோடு தான் செய்வாங்க. ஒரு படிப்பாக இருக்கட்டும், வேலை செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்றதெல்லாம் ரொம்ப ஃபோர்காஸ்ட் பண்ணிப்பாங்க. இது பண்ணால் இது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதுலேயும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பண விஷயங்களில் எவ்வளவோ உழைப்பு போடுறோம், ஆனால் நமக்கு அதிகமாக நமக்கு லாபம் வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி சுக்கிரன் வேறு, அவங்களுக்கு எல்லாத்தையுமே லக்ஸுரியாக செஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். சின்ன போலேருந்தே பெரிய அளவில் கஷ்டமெல்லாம் படமாட்டாங்க. அதாவது பெண்களாக இருக்கிற பட்சத்தில் பெரிய கஷ்டங்கள் இவங்களுக்கு வராது. இவங்களோட தேவைகள் கரெக்டாக நிறைவேறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் எளிமையான குடும்பத்திலேருந்து பிறக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுலேயும் நல்லா அவங்களே சுயமாக முன்னேறி வந்து பெரிய பெரிய பொசிஷனில் உட்காரக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இரட்டிப்பு வேலைகள் செய்யக்கூடியவங்க. இவங்க ஒரு கவர்மெண்ட்டில் ஆஃபீஸராக இருந்தாலுமே கூட சைடில் இவங்களுக்குன்னு ஒரு பிடிச்ச ஒரு தொழிலை செய்யக்கூடிய நபர்கள். இரண்டு விதமான வேலைகளுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுக்கிரனுடைய தன்மை இருக்கக்கூடிய கலை சார்ந்த விஷயங்கள், அதாவது எழுத்தாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், வசனம் எழுதுறது, அதே மாதிரி பாட்டு, டான்ஸுன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு கலை அவங்க கையில் கண்டிப்பான முறையில் இருந்தே தீரும். எப்பயுமே நம்ம ஒரு நட்சத்திரத்தை சார்புடைய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிபதி என்னென்ன மாதிரி விஷயங்கள் கையில் வச்சுருக்கோ அதெல்லாம் கண்டிப்பான முறையில் நமக்கு கொடுத்தே தீரும். ஸோ கலை ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இது ரொம்ப நல்ல காலமாக இருக்கும். அவங்களுடைய தொழில் வளர்ச்சின்றது நல்லா முன்னுக்கு வரதுக்கு உண்டான சூழ்நிலை நிஜமாக உண்டு. இவங்க ஒரு குடும்பத்துக்குள்ளே இருந்தாலுமே அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய நபர்கள். அர்ப்பணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடியவர்கள். அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி கஷ்ட சூழ்நிலை இருந்தாலும் அவங்க எப்படியாவது இந்த கப்பல் முழுகடிக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு கில்லாடியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து அந்த குடும்பத்துக்கு அவங்க தான் தலை அப்படின்ற மாதிரியாக தான் இருப்பாங்க. எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து திட்டம் போட்டு செய்யக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மூளை வந்து ரொம்ப அபாரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மூளைன்னு சொல்லலாம். ஏன்னா பூர நட்சத்திரக்காரர்களுக்கு டேலண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். என்ன அந்த டேலண்ட் வந்து எல்லார் இடத்துலையுமே வந்து மெச்சிக்கப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா அதில் கொஞ்சம் இடையூறுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி நட்சத்திர தோஷமெல்லாம் இதில் பெரும் பங்கெல்லாம் வகிக்கக்கூடிய தன்மை உண்டு. அடுத்து நம்ம செய்யக்கூடியது இதே நம்ம மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிற பட்சத்தில் நிறைய வாய்ப்புகள்லாம் வரும், நல்ல சம்பாத்தியம் எல்லாமே இருக்கும். ஆனால் நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை விட அதிகமாக சம்பளம் வாங்குறத கண்கூடாக பார்ப்போம். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான விஷயத்தை கடைசியாக நான் சொல்லிடுறேன்.
ஸோ இந்த நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மை கரெக்டாக பேசக்கூடியவங்க, இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை அப்படின்னு கரெக்டாக பேசக்கூடியவங்க. அனுசரிப்பு தன்மை நிறைய ஜாஸ்தியாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடியவங்க. குடும்பத்துக்கு ஏற்ற குணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த குணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆணாக இருந்தாலும் பொறுப்பு அதிகமாக இருக்கும், பெண்ணாக இருந்தாலும் பொறுப்பு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எளிமையான மனசு, ரொம்பவே வந்து அடுத்தவங்களுக்காக பரிதாபமெல்லாம் படக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு 2026 எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு. குரு வந்து இவங்களுக்கு 11வது வீட்டில் இருக்குது, லாபஸ்தானத்தில். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிற பட்சத்தில் தேவைகள் கண்டிப்பான முறையில் நிறைவேறும். நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம், இது கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் கரெக்டாகவே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 2026 குருவுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா அவர் வந்து 10வது வீட்டில் உட்காந்துருவாங்க. ஒரு ஜூன் மாதத்தில் மாறிடும். அப்படி இந்த 6 மாதத்துக்கு அப்புறமா பார்க்கும்பொழுது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான ஒரு வருஷம்னு சொல்லலாம். ஏன்னா 10ல் குரு வந்ததுன்னா நமக்கு தொழிலோட முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப அசுர வேகத்தில் போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முன்பாதியில் வந்து லாபங்கள் அதிகமாக இருக்கும், பின்பாதியில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமாகவே நமக்கு ரொம்ப நல்ல விஷயங்களை ஏந்திக்கிட்டு வரக்கூடியது தான் குருவுடைய அமர்வு. அடுத்து குரு வந்து நமக்கு 3வது வீட்டை பார்க்குது. 3ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய அமர்வு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தைரியம், எந்த விஷயத்தை பண்ணாலும் கடவுள் துணைன்றது நிச்சயமான விஷயமா கிடைச்சே தீரும். அவர் மேலே வாரத்தை போட்டாச்சு எல்லா விஷயமும் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வார்த்தைகள் மெய்ப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கூட பிறந்தவங்களோட அன்பு ஆதரவு, சச்சரவுகள் வந்தாலுமே அது வந்து சரி செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சச்சரவு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அடுத்தடுத்த கிரகங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால சச்சரவுகள் வந்து அதுக்கப்புறம் ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து குருவுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தில் பார்க்குது. இந்த இடத்துல குரு பார்க்கறதுனால புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இனிதே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு மராமத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் பிளான் பண்ணலாம். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய பணங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7வது ஸ்தானத்தையும் குருவோட பார்வை இடுது. அப்படி இடுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதோ மனஸ்தாபத்தில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் திரும்பவும் ஒரு மத்தியஸ்தம் பண்ணி திருப்பி ஒன்று சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸ்க்காக போனவங்களையும் திரும்ப சேர்த்து வச்சிரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சார்ந்த தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமான முறையில் பண வருமானம் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. நிறைய பேர் பணத்தை போட்டிருக்கோம், அதில் எதுவும் பெருசாக நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான விஷயமே நடக்கலை, பணமெல்லாம் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருப்போம் இல்லையா? அதெல்லாம் மாறி திரும்பவும் நமக்கு பணத்தை வருவாயாக எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த இடத்துல ராகுவும் உட்காந்துருக்கிறதுனால, குரு ராகு சேர்ந்து பார்க்குற காரணத்தினால இந்த ரெண்டு காம்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சண்டால யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கையை வைக்கும். நீங்கள் அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல லக்னமோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா குருவோ சுக்கிரனோ உட்காந்துருக்குன்னா கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்கள் பிறப்பு கட்டத்தில் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ராகு உட்கார்ந்துருக்க இடத்துல ஏதாவது லக்னம் இருக்குது, இல்லை குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போகும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா உடனே மருத்துவரை அணுகணும். அதை சரிப்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நார்மலாக போயிடும். கை வைத்தியமே தான் நான் பண்ணிப்பேன் அப்படின்லாம் பிளான் பண்ணாதீங்க. கிரகங்களுடைய தாக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பொருள் ரீதியாக நிறைய கொடுத்துட்டு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுடும். அதனால நீங்கள் உங்களோட உடல் ரீதியான விஷயங்களில் இனிமேல் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வச்சுக்கோங்க. அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து உங்களுக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அஷ்டமத்தில் சனி வந்தாலும் நமக்கு பூர நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதில் பெரிய அளவு பாதிப்புகளை நமக்கு சனி கொடுக்கவே கொடுக்காது. என்ன காரணம்னா சுக்கிரனும் சனியும் சேரக்கூடியது வருவாய்களை இரட்டிப்பாக்கி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து 8வது வீடு ஆயுள் ஸ்தானம் இல்லையா, அதனால் ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. கர்மகாரகன் 8ல் உட்காந்தாலே நமக்கு அந்த ரீதியான பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாயிடும். அதே சமயத்தில் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தெரியப்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமர்வு அப்படின்னு சொல்லலாம். நம்ம கொஞ்சம் நிறைய விஷயங்களை ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வந்து எப்படி சொல்லுவாங்க, கஷ்டங்களை தேடி நம்ம வந்து எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, நடந்த விஷயம் முடிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். கொஞ்சம் மன அழுத்தங்கள் வந்துட்டு அதுக்கப்புறமா சரியாகக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். 8வது வீட்டில் சனி வந்ததுன்னா எப்பயுமே ரொம்ப ஜாலியாக போகக்கூடிய வாழ்க்கை கூட கொஞ்சம் சின்ன பிரேக் ஆகி கொஞ்சம் யோசித்து ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கப்புறமா அடுத்த விஷயத்துக்கு போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இந்த சமயத்தில் நிறைய பேர் வீடெல்லாம் கட்டுவாங்க. வீடு கட்டுறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் நமக்கு ஸ்ட்ரகிள் வரும். லோன் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், பணத்தோட தடை கொஞ்சம் இருக்கும், நம்ம நினச்ச மாதிரி வீடு கட்ட மாட்டாங்க, அதில் திருப்பி உடச்சி கட்டுறது, இந்த மாதிரி ஏதேதோ சங்கடங்கள்லாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு எடுத்துக்கோங்க. நான் சொன்னதை வந்து பெருசாக யோசித்து என்னாக போதோ தெரியலையே அப்படின்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடியது தான். அதுதான் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து வந்து போகும். வேறு எந்த பெரிய பாதிப்புகள் கிடையாது. அடுத்து சனி வந்து 10வது வீட்டையும் பார்க்குறார். கர்மஸ்தானம், ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த கர்மகாரகனே பார்க்கறதுனால ஒரு நல்ல விஷயமா இருக்கும். வேலை சார்புடைய விஷயங்களில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாத்தையும் தீர்த்து புது வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி செஞ்ச வேலைக்கும் இப்போ செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ வேறு மாதிரி ஒரு இடத்துல போய் வேலை கற்றுக்கிட்டு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, புது வேலையை நம்ம கற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் நம்ம நல்ல ஒரு ஸ்கில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலை மாற்றம் ஏற்படுற மாதிரி இடமாற்றமும் ஏற்படும். வீடு காலி பண்ணி வேறு ஒரு இடத்துக்கு போகிறது, இல்லை ஊருக்கு மாறி போகிறது, வேலை புதுசாக கிடச்சிது அப்படின்றதுனால வெளியூருக்கு போகிற மாதிரி வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் வந்தே போகும். ஸோ இந்த சனியுடைய 10ஆம் பார்வை வந்து ஜீவனத்தில் நல்ல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனி வந்து இரண்டாவது வீட்டையும் பார்க்குது. இரண்டாவது வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்த சனி பார்வையிடுற சமயத்தில் குடும்பத்துக்குள்ளே அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாய் தகராறுகள்லாம் வந்து வந்து போகும். அதுவும் தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால சனி தனஸ்தானத்தை பார்த்தாலே அது கொட்டி கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி கொட்டி கொடுக்கக்கூடிய கிரகம் அது கிடையாது. நம்மளை எளிமையாக வச்சுக்கும், திட்டம் போட்டு பணத்தை சேர்த்து வச்சுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் நம்ம மாதம் மாதம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைக்கணும், இல்லைனாக்கா ஒரு ஆர்டி போடணும், இந்த மாதிரி பிளான் பண்ணுவோம் இல்லையா? அப்படி போடக்கூடிய சூழ்நிலையை இந்த கிரகம் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டினோன்னா நமக்கு மாதத்துக்கு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆகிடுது, ஒரு பிரச்சனையில் மாட்டின மாதிரி இருக்கும். அது நமக்கு வந்து கொஞ்சம் எளிமையாக வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு சுச்சுவேஷனை உருவாக்கி கொடுத்துரும். இதெல்லாம் வந்து ஒன்று நீங்கள் வீடு கட்டி அதில் நீங்கள் பணம் போட ஆரம்பிச்சிட்டிங்கனாலும் நீங்கள் இந்த பக்கம் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சனி எங்கெல்லாம் பார்வையிடுதோ அங்கெல்லாம் நீங்கள் லக்ஸுரியாக ஒரு விஷயத்த பண்ணிங்கன்னா சனியோட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம லக்ஸுரியாக இருந்தால் பெருசாக பிடிக்காது. எளிமை விரும்பி அப்படின்னு சொல்லலாம். நம்மளை எந்த அளவுக்கு எளிமையாக காமிச்சிக்கிறோம், ரொம்ப பொலைட்டாக நடந்துக்கிறோம்னு பார்த்து அதனுடைய தாக்கம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும். யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இனாமாக கொடுக்குறதா மனசு இருந்ததுன்னா இனாமாக கொடுத்துருங்க, வராதுன்னு. கொடுத்துட்டு நீங்கள் வட்டி கொடு, அப்புறமா ஒரு வருஷம் கழித்து கொடுலாம் கேட்டிங்கன்னா அவங்க நம்மளை ஏமாற்றுவாங்க. இந்த மாதிரி சனி பார்வை இருக்கிற சமயத்தில் தான் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய நபர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதனால் உங்கள் பணத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் உங்ககிட்ட பத்திரமா வச்சுக்கோங்க. யாருக்கும் கொடுத்து ஏமாறவே கூடாது. அதில் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. அடுத்து சனி வந்து உங்களோட ஐந்தாவது வீட்டையும் பார்க்குறார். பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்த சனி பார்க்கும்பொழுது வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அழகாக கொண்டு போகலாம். குருவோட பார்வையும் இருக்குது அப்படின்றதுனால பல நல்ல விஷயங்கள் கிடைச்சே தீரும். சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தடைகள் எல்லாத்தையும் விலக்கி உங்களுக்கு பலவித நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியது தான் இந்த சனியோட பார்வை. அதனால் புத்திரபாகியம் நிச்சயமாக கிடைக்கும். கால்களில் கொஞ்சம் வலிகள் வரலாம், அதை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. கால் வந்து எங்கேயாவது போகும்போது அடிக்கடி அடிபடுறது, இடிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். செருப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப தேஞ்சு போயிடுச்சுன்னா தயவுசெய்து அதை தூக்கி போட்டுட்டு வேறு செருப்பு வாங்கிக்கோங்க. தேய தேய தச்சு தச்சு போடாதீங்க. அது போட்டிங்கன்னாவே தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்கு ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். இதை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. எப்பயுமே நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பார்க்குது அப்படின்னு சொல்லும்பொழுது கால்களில் இருக்க செருப்பை ரொம்ப தேய தேய போடக்கூடாது, கிழிஞ்ச செருப்புலையும் சுற்றக்கூடாது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. இது பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் கஷ்டமாக இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, செருப்பு வாங்கி கொடுக்கறது, கொடை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் முன்னேற்றம் வந்தே தீரும். ராகு ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்கு. ஏழாவது வீட்டில் ராகு உட்காந்துருக்கு. சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால காதல் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் திருமணம் ஆனவங்க அந்யூன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது குழந்தைக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம்ன்றது வந்தே தீரும். அடுத்து வேலை சார்புடைய விஷயங்களில் முன்னேற்றம், கண்டிப்பான முறையில் முன்னேற்றம் உண்டு. பொருள் ரீதியாக புதுசாக வீட்டுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா நிச்சயம் வாங்கக்கூடிய அந்த தருணங்கள்லாம் உண்டு. நகைநட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது அதிகமாகவே தென்படுது. ஸோ இந்த ராகு உட்காந்துருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது வீடு. இதில் வந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது, லோனுக்காக ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு, இன்னும் கைக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பண ரீதியான எந்த தடையும் இல்லாமல் கையில் வர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ராகுவோட பார்வை வந்து உங்களுக்கு 11வது வீட்டில் விழுது. ஆல்ரெடி 11வது வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்குது. இந்த ராகு குருவை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு வேளை வந்து மிதுனத்தில் லக்னமோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உட்காந்துருக்கு, பிறப்பு குரு உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். அதை நினச்சி பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராகு குரு ஒன்றா உட்காந்துருந்ததுன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகிறது ரொம்ப இயற்கையான ஒரு விஷயம். மருத்துவரை போய் பார்த்தீங்கனாலே அது ஒரு பரிகாரம் ஆகிடும். சின்ன இஷ்யூவாக இருந்தாலும் மருத்துவர்கிட்ட போயிட்டு மருந்து சாப்பிட்டாலே இது வந்து ராகுக்கான பரிகாரம் ஆகிடும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொருள் ரீதியாக லாபங்கள் வர்றது, உங்களுக்கு வந்து ஒரு சொத்து வரணும் வெளியே இருந்து, அது வராமல் இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அந்த ராகு பெயர்ச்சிக்குள்ளே சொத்து வரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். யாராவது பணம் வாங்கிட்டு ரொம்ப வருஷமாக இதோ தரேன் அதோ தரேன்னு ரொம்ப அலக்கழிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் பணம் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படின்றத எழுதி வச்சுக்கோங்க. அது ராகு மாறத்துக்குள்ளே எப்படியாவது அவங்களை இழுத்து வாங்கி கொடுத்துரும். மூன்றாம் வீட்டையும் ராகுவோட பார்வை பார்க்குது. ஸோ இந்த மூன்றாம் வீடு வந்து தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம் இல்லையா? கூட பிறந்தவங்களோட சப்போர்ட்ஸ்லாம் நல்லா கிடைக்கும். அதில் தைரியஸ்தானத்தில் ராகு பார்த்தா புது விஷயங்கள் கற்றுக்கிறது, அதாவது நமக்கு இந்த விஷயத்தில் எந்த அனுபவமே கிடையாது, எப்படி உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் வெளி உலகத்துக்கு போகிறது, அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்ம போய் வேலை பார்க்கணும் அப்படின்னாலும் பயப்படாமல் ரொம்ப ஈஸியாக என்னால் முடியும்னு சொல்லிட்டு போகிற தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பொருள் சேர்க்கைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026 எண்டு வரைக்குமே இந்த அமர்வுகள் தான் கண்டிப்பான முறையில் இருக்க போகுது. ஸோ அதனால் பொருள் ரீதியான விஷயங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பண ரீதியான முயற்சிகள் எல்லாத்துலேயுமே நல்ல மார்க்கே உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிற குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஏதாவது படிக்கும்பொழுது டக்குன்னு விளையாட்டு புத்தி வந்துட்டு போகும். அதை நினச்சி பெருசாக நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து எக்ஸாம் வர்ற சமயத்தில் கண்டிப்பாக நல்லாவே பண்ணுவாங்க. அவங்களுக்காக வந்து இந்த கிரக அமர்வுகள், குருவோட பார்வையெல்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக ஞாபக சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு தடவை படித்தாலே அப்படியே போய் எழுதக்கூடிய தன்மை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். கேது வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயே உட்காந்துருக்கு. ராசியில் கேது உட்காந்ததுன்னா சுக்கிரன் கேது இந்த இணைவுகள் எப்படி நடக்குதுன்னா, பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனோட அதிபதி இல்லையா? இந்த ராசியில் கேது இருந்தாலே இப்போ ராசியில் சந்திரனும் இருக்கும். அப்போது மனசு வந்து ஒரு நிலையாகவே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுவோம், டக்குன்னு டவுன் ஆயிடுவோம், அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும். நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி இருந்த மாதிரி நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிலையாகவே மனசு இருக்காது. இது கேதுவுடைய மாயாஜாலம். அதோட வலை, கேதுனாவே ஒரு வலை மாதிரி, அது வலைக்குள்ளே நம்ம மாட்டியிருக்க மாதிரியே இருக்கும். என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னென்னா தியானம் பண்ணணும். ரொம்ப அதாவது தனியாக உட்காந்து கண்ணை மூடி நீங்கள் கடவுளை நினச்சாலும் சரி, சித்தர்களை நினச்சாலும் சரி, இல்லை எதுவுமே நினைக்காம பிளாங்காக உட்காந்துக்கிட்டு கம்மன்னு உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் மௌனமாக இருந்தீங்கன்னா மனசை வந்து அமைதிப்படுத்தலாம். மன அமைதின்றது தான் இந்த கேது சந்திரனோட சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இதை செய்ய செய்ய மனசில் வந்து நெகட்டிவான தாட்ஸ் வராது, நிம்மதியாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை, தெளிவு எல்லாமே கிடைக்கும். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து கேதுவோட பார்வை 9வது வீட்டுக்கு கிடைக்கிது. 9ஆம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல கேது பார்வை கிடைக்கிறதுனால தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். அவங்களுக்காக மருத்துவ செலவு ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே வந்து பாக்கியஸ்தானத்தில் கேது பார்க்கும் பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள், தந்தை பார்த்த தொழில் நம்ம கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எடுத்து செய்கிறது, முடங்கி கிடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து செய்கிறது, சிதிலமடைஞ்ச கோவில்களுக்கு நம்ம போய் பராமரிப்பு பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பண ரீதியான விஷயங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. அடுத்து 5ஆம் வீட்டையும் கேது பார்க்குது. பூர்வ புண்ணியஸ்தானத்தை கேது பார்க்கும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமையான கோவில்களுக்கு கோவில் சுற்றுலாவுக்கு போகிறது, அதே மாதிரி சந்தோஷமாக எல்லாருமா சேர்ந்து திருமணம் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மன சோர்வு வந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து கேதுவோடு சேரும் பொழுதும், சந்திரன் கேது சுக்கிரன் இந்த 3 பேரும் இணையக்கூடியது தான் இப்போ வந்து நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா மனசளவில் சின்ன சின்ன சச்சரவுகள், சண்டைகள் வந்து வந்து போகும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் நல்லாயிருக்கும், ஒரு வாரம் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வார பிரச்சனையாக வந்து போகக்கூடியது தான் இந்த கேது சந்திரனுடைய அமர்வு. சந்திரன் வந்து வளர்பிறையில் போகும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது நெகட்டிவாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேய்பிறையில் போகும்பொழுது மன அழுத்தம் ஜாஸ்தியாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி மாறக்கூடியது தான். இதை நினச்சி நீங்கள் ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நகர்வுகள், அதாவது கிரகங்களுடைய நகர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் காமாக போய்கிட்டு இருக்கு. உங்கள் வேலையில் திறம்பட செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த வருடம் முழுதுமே நல்ல பலன்கள் அப்படின்றது ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம்.
நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் தோஷப்படும். நம்ம லைஃப்பில் அதிகபட்சமாக பங்கு வகிக்கக்கூடியது நம்ம கேரக்டர்லேருந்து நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக தோஷம் தான் வந்துட்டு அதை வந்து ப்ளே பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு தோஷப்படும். அதாவது பூர நட்சத்திரத்துக்கு செவ்வாய் கிரகம் தான் தோஷப்படும். செவ்வாய் கிரகம் தோஷப்படுதுன்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா திருமணத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம். அதாவது பெண்களுக்கு. ஆண்களுக்குன்னு பார்க்கும்போது தொழில் சார்ந்த பிரச்சனைகள் வர முடியும். அதாவது ஏதாவது ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அதில் போட்டிகள், பொறாமைகள் வரும். நம்மளோட பாயிண்ட்டை இன்னொருத்தவங்க எடுத்து பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பற்களில் பிரச்சனை வரும். இது காமனாக வரக்கூடியது. அந்த செவ்வாயோட தாக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு பற்களில் சொத்தை வர்றது, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பல்ல பிடுங்கிறது, கேப் போடுறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், ரத்த அழுத்தங்கள் வர்றது, இது எல்லாமே இந்த செவ்வாயுடைய தோஷத்தினால வரக்கூடியது தான். பெண்களுக்கு வந்து திருமணத்தில் இந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகனோட வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த வழிபாடுகள் செய்ய செய்ய உங்களுக்கு பல நன்மைகள் வந்தே தீரும். அடுத்து சிகப்பு கலரில் கயிறு கையில் கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சிகப்பு கலரில் அதை குங்குமத்தை வச்சுக்கோங்க நெத்தியில். குங்குமம் நெத்தியில் வச்சுக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் வந்தே தீரும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இவருக்கான ரத்தினம் பார்த்திங்கன்னா பவழம். பவழத்தை நீங்கள் கையில் மோதிரமாகவோ இல்லை தாலி பக்கத்தில் போட்டுக்கிற உருக்களாகவோ கோத்துக்கலாம். பவழம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண செவ்வாயோட தாக்கம்ன்றது நிச்சயமாக சரியாயிடும். கோவங்கள் அதிகமாக வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கோவம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி கொடுத்துரும். முருகரோட வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதுமானது. செவ்வாய் பூமிக்காரகன் அப்படின்றதுனால இது வந்து தோஷப்படுறதுனால ஒரு இடத்த வாங்கினா அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அது மூலயமா கடன்களில் ஜாஸ்தியாக வருது. வீடு கட்டணும்னு பிளான் பண்ணால் அதில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்கிறது. தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் தொழிலுக்கு ரொம்ப மூல காரணமாக இருக்கக்கூடியது செவ்வாய் அப்படிங்கிறதுனால தொழில் விருத்தி அடையாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே இந்த செவ்வாய் தான் வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கும். அதனால் நான் சொன்ன பரிகாரங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் செவ்வாயுடைய தாக்கம் குறைஞ்சு வேலையில் நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பான முறையில் பார்க்க முடியும். தொடர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் முழுதும் என்ன வழிபாடு பண்ணால் பிரச்சனைகளை எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக சமாளிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை வழிபாடு உங்களால் முடிஞ்சப்போ கோவிலுக்கு போய் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா துர்க்கையோட படம் வீட்டில் வச்சுக்கோங்க. கும்பகோணம் துர்க்கை இருக்கு இல்லையா, இந்த சாந்தமான துர்க்கை படத்தை வாங்கி வச்சுட்டு ஒரு 2 விளக்கேற்றுனீங்கன்னா போதுமானது. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் எல்லா கிரக இணைவுகள் பொறுத்து நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்பான முறையில் வருடம் முழுவதும் காப்பாற்றுறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.